எனக்கு நீ இருந்தும் உன் கூட இருக்க முடியல, இல்லாமையும் இருக்க முடியல. நான் என்ன பண்றேன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நீ என்னை திட்டிக்கிட்டே இருக்க. நிறுத்து.
வெயிட், நான் தேர்ட் ஃபோக்கஸ் இன்னும் வைக்கலையே.
சரி, கொஞ்சம் வைக்கவே வேணாம், என்னை இன்சல்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
தன்னோட மனைவியோட சோஷியல் மீடியால சண்டை போட்டுக்கிற மாதிரி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு நம்ம selvaraghavan அவர்கள். அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். இயக்குனர் selvaraghavan, தம்பி தனுஷ் இவங்க ரெண்டு பேருமே ராயன் படத்துல ஒரு முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம selvaraghavan நிறைய படங்களையும் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காராமா. இப்ப ரீசெண்டா சமூக வலைதளத்துல ரொம்பவே ஆக்டிவா இருக்கிற பர்சன் மனைவியோட சண்டை போடுற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாரு. அதுக்கு ரசிகர்களுக்கு மத்தியில ஒரு பெரிய வரவேற்பு வந்திருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி ரெண்டுல துள்ளுவதோ இளமை படம் மூலமா தமிழ் இண்டஸ்ட்ரியில கால் எடுத்து வச்சவர் தான் selvaraghavan. இந்த படத்துல இயக்குனரா selvaraghavan மற்றும் தனுஷ், அப்பா கஸ்தூரி ராஜான் எல்லாரோட பேருமே இதுல இருக்கும். அது மட்டும் இல்லாம தனுஷுக்கு இது முதல் படமா இருந்துச்சு. துள்ளுவதோ இளமை படத்தை தொடர்ந்து காதல் கொண்டேன், செவன்ஜி ரெயின்போ காலனி, புதுப்பேட்டை, ஆயிரத்தில் ஒருவன், மயக்கம் என்ன, இரண்டாம் உலகம், என்ஜிகே, நெஞ்சம் மறப்பதில்லை, நானே வருவன் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான படங்களை இவர் தயாரிச்சிருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இயக்குனரா ஒரு பக்கம் இருந்தாலும் நடிகராவும் வளம் வந்துட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே சில படங்களுக்கு வரிகளும் எழுதி பாடலாசிரியராவோ மக்கள் மத்தியில ஒரு பெரிய வரவேற்பு பெற்ற ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லியே ஆகணும். selvaraghavan இயக்கத்துல வெளிவரும் எல்லா படமுமே சூப்பர் டூப்பர் ஹிட் தான் அடிக்கும். அது மட்டும் இல்லாம மக்களோட பேராதரவு எப்போதுமே இருந்துட்டே இருக்கும். இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆயிரத்தில் ஒருவன் படத்துல சிக்குவால் குறித்து ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருப்பாரு. மேலும் இந்த படத்துல தனுஷ் நடிப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது எல்லாமே உடஞ்சு போயிடுச்சு. மேலும் சமீபத்துல இப்ப புதுப்பேட்டை படத்தோட ரெண்டாவது பாகம் வந்து நாங்க ஷூட் பண்ண போறோம், அதோட ஷூட்டிங் ஆரம்பிக்க போகுதுங்கிற மாதிரி ஒரு சில அப்டேட்டா அவர் போட்டிருந்தாரு அவரோட எக்ஸ் தளத்துல. இந்த நேரத்துல தான் இன்ஸ்டாகிராம் மற்றும் எக்ஸ் தளத்துல ரொம்பவே ஆக்டிவா வந்துட்டு இருக்க இந்த பர்சன் நேற்றுக்கு என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு கேட்டா மனைவியோட திட்டும் வகையிலான ஒரு வீடியோ ஒண்ணு பதிவிட்டிருக்காரு. இந்த வீடியோ ரொம்பவே வைரலா போய்கிட்டு இருக்கு. கீதாஞ்சலி தான் இந்த வீடியோவை எடுக்கிறாங்க. selvaraghavan பேசிட்டு இருக்காரு. நீ இருந்தும் இருக்க முடியல, நீ இல்லாமலும் இருக்க முடியல, நீ எப்பொழுதும் என்ன திட்டிக் கொண்டே இருக்கிறாய் அப்படிங்கிற மாதிரி மனைவியை பத்தி பேசியிருக்காரு selvaraghavan. இந்த வீடியோ இன்னைக்கு சோசியல் மீடியால பயங்கரமா ஷேர் ஆயிட்டு வருது. ரசிகர்கள் பலரும் வந்து selvaraghavan சொல்றது சரிதான், இது அனைத்தும் ஆண்மகன் சந்திக்கும் சிக்கல் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்த கீதாஞ்சலி என்ன பண்ணிருக்காங்கன்னா, நீ வீட்டுக்கு தானே வரணும் அப்படிங்கிற மாதிரி விளையாட்டா கோபத்தோட கமெண்ட்டும் பதிவிட்டிருக்காங்க. selvaraghavan ஒரு பக்கம் வீடியோ விட அதை தொடர்ந்து கீதாஞ்சலி அதுல கமெண்ட் பண்ண அதை ரசிகர்களுக்கு மத்தியில இப்ப பயங்கர வைரலாவும் ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கு. மயக்கம் என்ன டூவோட படத்தோட அறிவிப்பை எப்ப சொல்லுவீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய ரசிகர்களும் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.